நட்சத்திரக்குறி சிக்கலான நோய் தீர்க்கும் சிந்தாமணி வைத்தீஸ்வரர் திருக்கோவில். அம்மனின் பாதங்கள் கொண்ட கோவில், சோழப்பேரரசியின் பெயரால் உருவான திருத்தலம், சித்தர் சமாதி கொண்ட கோவில் என பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழ்வது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தினைச் சார்ந்த சிந்தாமணி வைத்தீஸ்வரன் கோவில். இந்த இறைவன் முன்காலத்தில் குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவன் என்று அழைக்கப்பட்டதாக குறிப்புகள் சொல்கின்றன. தினசிந்தாமணி என்ற பேரரசியின் பெயரால் அழைக்கப்பட்ட இவ்வூர் இன்று சிந்தாமணி என்று வழங்கப்படுகிறது. முதலாம் குலோத்துங்க சோழனின் பேரரசி மதுராந்தகி. இவளுக்கு தினசிந்தாமணி என்ற பட்டப்பெயர் வழங்கப்பட்டது. இவளின் பெயரால் சோழமன்னன் உருவாக்கிய தலமே இன்றைய சிந்தாமணி. ஊரின் கடைக்கோடியில் வயல்வெளிகள் சூழ இயற்கையான சூழலில் ஆலயம் அமைந்துள்ளது. சுற்றுச்சுவர், ராஜகோபுரம் ஏதுமில்லை என்றாலும் விசாலமான இடத்தில் ஆலயம் உள்ளது. உள்ளே நுழைந்ததும் இடதுபுறம் வேம்பும் அரசும் காணப்படுகின்றன. அருகே விஸ்வரூப அனுமன் வணங்கிய நிலையில் காட்சி தருகிறார். அருகே நவக்கிரக சந்நிதி அமைந்துள்ளது. சற்று நடந்ததும் அம்மன் சந்நிதி தனிச்சந்நிதியாக கிழக்கு முகமாய் காட்சியளிக்கிறது. அன்னை தையல் நாயகி என அழைக்கப்படுகின்றாள். சந்நிதியின் எதிரில் அம்பிகையின் பாத கமலங்கள் தனி பீடத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளன. இதனைக் கடந்த பின் சுவாமி சந்நிதி வருகிறது. பெரியநந்திதேவர் இறைவனை நோக்குகிறது. மகாமண்டபம் கடந்ததும் கருவறை முன்மண்டபம். கருவறையில் வட்ட வடிவ ஆவுடையாரில் நீண்ட லிங்க திருமேனியராக இறைவன் காட்சி தருகின்றார். குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவரின் இன்றைய பெயர் வைத்தீஸ்வரர். இங்கு வரும் பக்தர்களின் பிணிகளை தீர்ப்பதால் இந்த திருநாமத்தை பெற்றுள்ளார். இது தவிர விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் சன்னதிகளும் அமைந்துள்ளன. இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் விலகும் என்கிறார்கள். சித்திரகுப்தர், விசித்திரகுப்தர் சந்நிதி சிறிய அளவில் உள்ளது. இவர்கள் யமபயம் போக்கி உடல்நலம் தருபவர்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆலயத்தின் தல விருட்சம் மகிழ மரம். ஆலய தீர்த்தம் திருக்கோவிலின் ஊரல் குளம். இத்தல இறைவனையும் இறைவியையும் வணங்கினால் சிக்கலான நோய்கள் கூட விலகி விடுவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இந்த கோவிலில் பிரதோஷம், பவுர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரங்களில் துர்கை பூஜை, கார்த்திகை சோமவாரம், மகாசிவராத்திரி, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் பால்குட விழா என அனைத்து விழாக்களும் சிறப்புடன் நடத்தப்படுகின்றன. சித்தர் பீடம். ஆலயத்தின் ஈசான்ய மூலையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே ஐக்கியமான ஒரு சித்தரின் சமாதி அமைந்துள்ளது. இவரின் மீது பஞ்சபூதேஸ்வரர் திருமேனியும், ஞானவிநாயகர், நாகங்கள் திருமேனியும், அரசமரமும் வேப்பமரமும் அமைந்துள்ளன. இவரை பவுர்ணமி தினத்தில் வழிபட்டால் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இவரை வணங்கும் போது பலவித வாசனைகள் வருவதைச் சிலரால் மட்டுமே உணர முடியும் என்று கூறுகிறார்கள்.